ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் இன்னைக்கு எபிசோடோட கண்டினியூஷன் ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது நாளைக்கு நடக்க போகிற ப்ரமோ. காவேரி வந்து கார் பக்கத்தில் நிற்கிறாங்க. காரில் நிவின் உட்காந்துட்ருக்காரு. கையெடுத்து கும்பிட்றாங்க. சாரி நிவின், எங்கள் மேலே இருக்கிற கோபத்தை வந்து யமுனா மேலே காட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. அதுக்கு நிவின் வந்து காவேரியோட முகத்தை கூட பார்க்கல, அப்படியே வெறிச்சு போய் உக்காந்துட்ருக்காரு. அவர் சொல்கிறாரு, உன்னை காதலிச்சதுக்காக ஒரு பெரிய தண்டனையை வந்து நீ கொடுத்துருக்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால் நான் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சுட்டு என் வாழ்க்கையவே வந்து காலி பண்ணிட்ட. இனிமே தயவு செஞ்சு என் முகத்திலேயே முழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்லிட்டு அழறாரு. காவேரியுமே கொஞ்சம் ஸ்டன்னாகி தான் நிற்கிறாங்க. ஏன்னா இது வந்து இந்த பெயின் வந்து எல்லாருக்குமே தான் இருக்கும். காவேரிக்கும் புரியுது அவங்க பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு. ஆனால் யமுனாக்காக துணிஞ்சு ஒரு தப்பை தெரிஞ்சே பண்ணிருக்காங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா காவேரிக்காக வந்து விஜய் வந்து இந்த வேலையை வந்து பார்த்துருக்காரு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் இப்படி ஆட்டி படைச்சு அவங்களுக்கு வேண்டியதை வந்து சாதிச்சுட்டாங்க யமுனா அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து 3 பேருமே தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலிக்காக காவேரி ஒரு கல்யாணத்தில் வந்து உள்ளே நுழைஞ்சாங்க. இவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு விஜய் வந்து நிவினுக்கு நம்பிக்கை கொடுக்க, நிவின் வந்து யமுனா லவ் பண்ணுற விஷயத்த சொன்னதும் காவேரி சொல்கிறாங்க, யமுனா வந்து உடஞ்சி போயிடுவா, அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு அவட்ட பேசிட்டுருங்க, நான் வந்து அவளுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க கட்டத்தில் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதும் நிவினால் அதை ஏற்றுக்கவே முடியல. இப்போ விஜய் வந்து காவேரியை விரும்புகிறாரு, காவேரி விஜய் விரும்புகிறாங்கன்ற விஷயம் நிவினுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. அவர் மூவ் ஆன் ஆகிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. பட் இந்த கல்யாணம் வந்து என்னதான் யார் எவ்வளோ நியாயம் பேசினாலும் நிவின் வந்து ஹோப் கொடுத்துட்டாரு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாலுமே நிவினுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்து புரிய வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். ஒரே நாளில் ஜெயா வந்து சொன்ன மாதிரி கத்தி முனையில் செஞ்ச கல்யாணம் மாதிரி தான் இந்த கல்யாணம் வந்து நடந்திருக்கு. ஸோ எல்லாருமே தப்பு பண்ணியிருந்தாலும், 4 பேர் மேலேயும் தப்பு பண்ணியிருந்தாலுமே கூட இதில் வந்து கம்ப்ளீட்டாக பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நிவின் தான். அதை வந்து நம்ம இல்லைன்னு வந்து சொல்லவே முடியாது. இதே வந்து ஒரு பொண்ணு செஞ்சுருந்தா நம்ம வந்து விட்டுருப்போமா? அதே தான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணுறது யாராக இருந்தாலுமே வந்து தப்பு தான். நிவினுக்கு வந்து யமுனாவோட அன்பை புரிய வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். இல்லைன்னா யமுனாவுக்கு வந்து உனக்கு உன் லைஃப் படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களுக்காவது புரிய வச்சிருக்கணும். ஆக மொத்தம் இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆரம்பித்த ட்ராக்கை மாற்றி வேற ஒரு இடத்துல தான் போயிட்டுருக்கு. மகாநதி சகோதரிகளின் கதை அப்படின்னு சொன்னதும் அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல நிலைமைக்கு வர, கஷ்டப்பட்டு நல்ல நிலைமைக்கு வர 4 பொண்ணுங்களோட லைஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு லவ் ட்ராக்காக வந்து கொண்டு போயிட்டாங்க. சரி, இதுக்கு மேலேயே அது வந்து அந்த கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலேயே அது வந்து பார்த்தீங்கன்னா நிவின் வந்து யமுனாவை படிக்க வைக்கிற மாதிரி, அவங்களோட ஃப்யூச்சருக்கு எது நல்லதோ அதை செய்கிற மாதிரி, அதே மாதிரி காவேரியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இப்போ கூட வந்து ட்ராக்கை மாற்றி ஒரு நல்ல சீரியலாக இதை வந்து கொண்டு போகலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் டைரக்டர் வந்து அவர் மனசில் என்ன வச்சுட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.